ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். அதாவது முதல்ல பார்த்தாலேயானால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம். இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதிசுபர்னு சொல்லக்கூடியவர் குரு. குரு மட்டுமே 100% சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே. அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, அது மிகைப்படுத்தப்படும், அதிகமாக நல்ல ஒரு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். அதனால்தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குருவை பற்றி சொல்லுமேயானால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9, 12 ரெண்டு ராசிகளையும் குருவினுடைய வீடாக சொல்கிறோம். தனுசு 9ஆம் வீடு அப்படின்றது பாக்கியம், தந்தை, இதை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பண வரவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதை தவிர வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டில் உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அந்நிய செலாவணி, முதலீடுகள், அதை தவிர உங்களுடைய சுகமான தூக்கங்கள். 12ஆம் இடம்ன்றது அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த மீன ராசியில் அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது. அதனால் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு 12ஆம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம், உங்களுடைய அயனஸ்தானம், சுப செலவுகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பற்றி பார்த்தோம்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவுக்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சமசப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படின்னு 3 இடத்துல வந்து உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேனால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க, அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது 10ஆம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர 7ஆம் இடத்துல குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலோ அதை 7ஆம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து 9ஆம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு 9ஆம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. குரு 11ஆம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால், அதாவது அவர் 11ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய, ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவர் வந்து நல்ல, அதாவது ராசியிலேயோ லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரே ஆனால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார். அதை தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் அமையும், ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார். அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம். இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது, அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு 4, 5 அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தோம்னா குருவுக்கு 4ஆம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது. அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரே மாதத்தில், அதாவது பார்த்தோம்னா 18/11/2025 அப்போ பார்த்தேனால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துலேருந்து, அதாவது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட 17/3/2026 அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். அதற்கு அப்புறம் வந்து ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். அது வந்து மே மாதத்தில் வருது. இப்போது அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது 8/10/2025 18/11/2025 வரலும் அதிசாரமாறார். 18/11 பார்த்தேனால் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு 21/12/2025க்கு போகிறார். அதற்கு பிறகு புனர்பூசம் 2, புனர்பூசம் 1 இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா 17/3/2026. இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழிலில், பண விருத்தியில், அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில், தந்தையின் வருமானத்தில், தந்தையினுடைய உடல் நலத்தில், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களில் இது எல்லாத்திலையுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார். சரி, இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தாலேயானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார். தென்முக கடவுளாக இருப்பார். தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விட்டு விளக்கேற்றிட்டு வர்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும். சரி, இந்த குருவிற்கு உண்டான மற்றுமொரு எளிய முறை அப்படின்னு சொல்ல போனால் குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதை அனுப்பிச்சுட்டு அதனுடைய UTR number share பண்ணுங்க. உங்களுடைய PDF போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன். சரியா? இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல இவ்வளவு நாளாக குரு இருக்கார். இப்போ அதிசாரமாய் 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துக்கு போகிறது என்ன அப்படின்னா புதிய முயற்சிகளில் வெற்றி வரும். இளைய சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அதுவும் கலைத்துறையில் வந்து எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிஞர், கட்டுரை எழுதுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம். அதுவும் வந்து ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இப்போது 3ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுடைய ராசியின் 7, 9, 11 இந்த 3 இடத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சரி, இப்போ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது எப்படின்னா 8/10/2025 21/12/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அதிசாரமாய் வக்கரமானாலும் 3ஆம் இடத்துல தான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பொருத்தங்கள், திருமண பாக்கியங்கள் அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவானை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். என்ன ஏற்றம் கிடைக்கும்னா வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டிலிருந்து புதிய பணம் முதலீடு அந்த மாதிரியான விஷயங்கள், தொழில்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். குரு வந்து முதல் 2 மாதம், அதாவது 8/10 21/12 வரலும் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். 11ஆம் இடத்தை பார்க்கறது அதீதமான நன்மை பெறும். ஏன்னா அவரோட வீட்டையே பார்க்குறார். உச்சம் பெற்ற குரு அவருடைய வீட்டையே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். என்ன அப்படின்னா 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானத்தை சொல்கிறோம். அதனால் குரு என்பவர் வந்து தனகாரகன் லாபத்தையே பார்க்குறார். அதாவது தனகாரகன் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால அதீதமான ஏற்றம், தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் எது எடுத்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, 21/12/2025க்கு மேலே பார்த்தாலேயானால் குரு வக்கரகதி அடைந்து மறுபடியும் 2ஆம் இடத்துக்கே வர்றார். வக்கரகதி அடைந்து 2ஆம் இடத்துக்கு வர்றதுனா பார்த்தால்னா பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இருப்பினும் குரு 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது 21/12 17/3/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்தை வக்கர குரு பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார். அதாவது வக்கரம் பெற்ற குரு பார்க்குறார். பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதீதமான நல்ல சயனம், அதாவது சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது, அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அதனால் சுப செலவுகள் வரும், நல்ல தூக்கம் இருக்கும், உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம், எடுத்த வேலைகள் எல்லாமே முடியக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கும் பொழுது 2ஆம் இடத்தில் இருப்பதும் 3ஆம் இடத்தில் இருப்பதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த குரு அதிசார வக்கரம் பயிற்சி நடக்கிறது. அதாவது குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், வியாபாரத்தில் கூட்டுத் தொழிலில் பெரிய ஒரு மாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் தொழில் லாபமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வக்கரமாய் 2ஆம் இடத்துல வரும்பொழுது 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய யோகங்களும், மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகளும், அது தவிர தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் வந்து உங்களுடைய அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால தொழிலில் பெரிய அபரிமிதமான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா குரு பகவான்னு சொன்னோம்னாலே குரு என்பவர் உங்களுடைய குல குருவாகவும் இருக்கலாம். ராமானுஜர் என்பவர் பெரிய, அதாவது நிறைய மக்களுக்கு பெரிய வாழ்க்கையை காட்டிய மகான். அதனால் வாழ்வில் மிகப்பெரிய மாறுதல்களை காட்டியவர் அவர். அதனால் வந்து அவர் ராமானுஜரை போய் சேவிச்சுட்டு வாங்க, மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுப்பார். நெய் விளக்கு போடுங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதை தவிர துளசி மாலை போட்டு வாங்க ராமானுஜருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சுண்டல் பலகாரம், அதாவது சுண்டல் வந்து பண்ணி கொடுக்கறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். அது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய இந்த பாடசாலைகளில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச பாட புஸ்தகமோ இல்லைன்னா எழுத்து பேனா பென்சில் இல்லைன்னா நோட் புஸ்தகம் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து தேங்காய், அதை தவிர வந்து இது நெய், இந்த மாதிரியான அபிஷேகத்துக்கு நெய், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் எல்லா விதமான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக செல்லக்கூடும்.